அனைவருக்கும் வணக்கம். பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு. இன்றைய பதிவு உச்ச நீதிமன்றத்தின் மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள் 19-05-2025க்கானது. கொலை குற்றவாளிக்கு வழங்கப்பட்ட ஜாமீனை ஆதரித்து காவல் கண்காணிப்பாளரின் வெளிப்படையான நிலைப்பாடு ஆச்சரியமாக இருக்கிறது உச்ச நீதிமன்றம். இது மாநிலத்தால் தாக்கல் செய்யப்பட்ட FIR என்பதை மறந்துவிட்டு குற்றம் சாட்டப்பட்டவருக்கு தடை செய்யப்பட்ட உத்தரவை SP ஆதரித்தார். இதன் விளைவாக உரிய விசாரணை மற்றும் வழக்கு தொடரப்பட்டது என்று வாதிடப்பட்டுள்ளது. மேற்கொண்டு வழக்கின் முழு விவரத்தை பார்ப்போம். 2022ஆம் ஆண்டு கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு ஜாமீன் வழங்கிய பாட்னா உயர்நீதிமன்றத்தின் தடை செய்யப்பட்ட உத்தரவையும் காவல்துறை கண்காணிப்பாளர் SP குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு ஆதரவளித்தார். பீகார் மாநிலம் சமஸ்திபூர் காவல் கண்காணிப்பாளர் தாக்கல் செய்த எதிர் மனுவில் எடுத்த வெளிப்படையான நிலைப்பாட்டை உச்ச நீதிமன்றம் ஆச்சரியப்படுத்துகிறது. முக்கியா கிராமத்தின் கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்களின் தண்டனையை பாட்னா உயர்நீதிமன்றம் நிறுத்தி வைத்தது. குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு IPC பிரிவுகள் 302, 34 மற்றும் 120Bயின் கீழ் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. இருப்பினும் பதிவுகளை முதற்கட்ட ஆய்வு செய்த பிறகு உயர்நீதிமன்றம் இறந்தவரின் மனைவியான முக்கியா இந்த விஷயத்தை புகார் அளிப்பதில் செய்த தாமதம் மேற்முறையீட்டாளர்கள் தங்கள் பொய்யாக சிக்க வைக்கப்பட்டுள்ளனர், ஒருவேளை அரசியல் நோக்கங்கள் காரணமாக இருக்கலாம் என்று வாதிடுவதற்கு போதுமான இடத்தை உருவாக்கியுள்ளது என்று குறிப்பிட்டது. இந்த விஷயத்தை பொறுத்தவரை FIR பதிவு செய்வதில் தாமதம் ஏற்பட்டதால் அரசு தரப்பு வழக்கை முற்றிலுமாக நிராகரிக்கக்கூடாது என்று வாதிடப்பட்டுள்ளது. இது ஒரு உள்நோக்கத்துடன் செய்யப்பட்ட கொலை வழக்காக இருக்கலாம். மேலும் இறந்தவரின் உடலில் துப்பாக்கிச் சூட்டு காயங்கள் பற்றி மருத்துவர் பேசுவதற்கு அவர் தடயவியல் நிபுணராக இருக்க வேண்டிய அவசியமில்லை என்று உயர்நீதிமன்றம் குறிப்பிட்டது. இதன் விளைவாக மேல்முறையீடு நிலுவையில் உள்ள காலத்தில் குற்றம் சாட்டப்பட்டவர்களின் தண்டனையை நிறுத்தி வைத்து அவர்களுக்கு ஜாமீனில் விடுவிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. புதிதாக சேர்க்கப்பட்ட பிரதிவாதி எண் 3க்கு பிரதிவாதி எண் 2 மாநிலத்திற்கான கற்றறிந்த வழக்கறிஞர் மூலம் வழங்கப்படட்டும். புதிதாக சேர்க்கப்பட்ட பிரதிவாதி எண் 3 எந்த சூழ்நிலையில் தற்போது வழக்கில் பிரமாண பத்திரத்தில் அத்தகைய நிலைப்பாடு எடுக்கப்பட்டது என்பதை விளக்கும் தனிப்பட்ட பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இதன் விளைவாக பீகார் மாநிலம் சமஸ்திபூர் காவல் கண்காணிப்பாளர் பதவியை வகித்து வந்த அசோக் மிஸ்ராவை அனைத்து விஷயங்களிலும் எதிர் மனுதாரராக 3வது இடத்தில் அமர்த்தினார்.
பாருங்க, முக்கியமான பாயிண்ட்டாக கொடுத்துருக்கிறாரு. இதன் விளைவாக பீகார் மாநிலம் சமஸ்திபூர் காவல் கண்காணிப்பாளர் பதவியை வகித்து வந்த அசோக் மிஸ்ராவை அனைத்து விஷயங்களிலும் எதிர் மனுதாரராக மூணாவது இடத்தில் அமர்த்தினர். அதன்படி உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை ஆகஸ்ட் 1, 2025 அன்று மேலும் விசாரணைக்காக பட்டியலிடப்பட்டது.